என்னுடைய கான்சன்ட்ரேஷன் போற எனக்கு சினிமா விட்டா வேற ஒன்னும் வராது அப்படிங்கிற மாதிரி எனக்கே தெரிஞ்சிருச்சு இங்க எனக்குதான் மெயின்போல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை ரெடி பண்ணுவாரு அந்த கதை வந்து ரெடி பண்ணி அவங்க இந்த லீவு விட்டாங்க ஆஃபி லீவு இந்த பதினஞ்சு நாள் வேஸ்ட் பண்ண கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதினஞ்சு நாள்ல வந்து எப்படியாவது ரிலேஷன் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிருந்தோம் ஸ்கூலுக்கு டைம் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படிங்கும் போது என்ன தேன்னாங்க அப்ப அந்த நேரத்துல வந்து நான் கோபி பக்கத்துல வெள்ளாங்க அங்க போயிட்டு அப்புறம் வீட்டுல கேட்டு இருக்காங்க அப்ப எல்லாம் இந்த மாதிரி கூப்பிட முடியாது அப்புறம் வீட்டுல வந்துட்டானா வந்துட்டானா ரெண்டு மூணு தடவை வாத்தியார் கேட்டு பார்த்துட்டு அப்புறம் கடைசியில நான் இன்னும் வரல அப்படின்னு சொன்ன உடனே அந்த ரோலுக்கு அந்த தம்பி தர்றாங்கிற அந்த பையனை கொடுத்துட்டான் திரைப்படத்தினுடைய இசை வெளியிட்ட தேர்தல் வெளியிட்ட வந்திருக்கிற அனைத்து பத்திரிகையாளர் நண்பர்கள் ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி எல்லா டீமையும் வாழ்த்த வந்திருக்கும் முன்னால் உட்காந்துருக்க அனைத்து மரியாதைக்குரியவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன் இப்ப பேசிட்டு போன என்னுடைய இனிய நண்பர் ராதா ரவிமோ கொண்டு எம்எல்ஏ மேடம் கொண்டு இங்க ஹீரோ பர்சனையா ஹீரோஸ் இருக்காங்க அதே மாதிரி என்னுடைய ஸ்கூல்ல இருந்து வந்த சாந்தினி முதல் கொண்டு இங்க இருக்க எல்லா டெக்னீசியன்ஸ் எல்லாத்துக்கும் பணி பணிவான வணக்கத்தை வந்து தெரிவிச்சுக்கிறேன் முதல்ல இளம் அவர்களுக்கு என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா டைம் இந்த படத்தை பண்றது ஏன்னா அவர் படம் முன்னால பேசும்போது ராக ரவி சொன்னார் இல்லையா எடுக்கிறது பெருசு இல்லை படத்தை ரிலீஸ் பண்றதுதான் ரொம்ப சிரமம் தான் யோசிக்கணும் சோ இந்த படத்தை ரிலீஸ் பண்ற மாறினவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா தம்பிது அவருடைய அனுபவத்துல வந்து சொன்னார் எங்க போனாலும் யார் ஆர்டிஸ்ட்னு முதல்ல கேட்குறாங்க படம் கற்று சொல்ல போலாம் அப்படின்னா எதுக்கு போனாலும் யார் ஆர்டிஸ்ட்ன்னு கேக்குறாங்க அப்படின்ட்டு ஸோ அந்த மாதிரி ஒரு சூழல்ல வந்து மாறினவர்கள் வந்து இந்த படத்தை வந்து புதுவங்க தான் நடிச்சிருக்காங்க பெரிய ஆர்டிஸ்ட் இல்லை இருந்தாலும் இந்த படம் வந்து அவர் ஃபர்ஸ்ட் டைம் ரிலீஸ் பண்றதுக்காக அவங்களுக்கு கௌரவப்படுத்தி இருக்கிறதுக்கு என்னுடைய மனமான இந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதுக்கப்புறம் வந்து எனக்கு இந்த டீம்ல யாரையுமே தெரியாது எனக்கு ஒரே ஒருத்த என்னுடைய மாணவன் அருண் பாரதி மட்டும்தான் எனக்கு தெரியும் இந்த அருண் பாரதி தான் எனக்கு எல்லாத்தையும் கூட்டிருந்தாங்க இந்த டோட்டல் டீம் அருண் பாரதிக்கு நன்றி தெரிவிச்சு என்னன்னா பின்னால பிரகாசமா வரப்போற ஒரு டீம் எனக்கு வந்து அறிமுகப்படுத்தி வச்சானே அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு யாரும் தெரியலன்னா கூட வந்து பார்வி வந்து அவனுக்கு உண்மையிலேயே நல்ல டீம் நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்கள அறிமுகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு பண்ணாப்புல சோ எனக்கு அந்த ட்ரெய்லர் அதெல்லாம் பார்க்கும்போது அந்த டீம்ல அவங்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது உண்மையிலேயே அவங்க நல்ல வர்றதுக்கான ஒரு பிரகாசமான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கறது எனக்கு உள்ளூர அந்த ட்ரெயிலர் எல்லாம் பார்க்கும் ஃபீல் ஆச்சு அதனால உட்காரி அருண் பாரதி நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் இந்த படத்துல வந்து கீழே ஒரு லைன் எழுதிருந்தாங்க ஒன் டுவெண்டி கேட்டேன் பெயின் நெவர் எண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் அம்மா இதுக்கு ஆப்போசிட் ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்லி கேட்டேன் எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சால்வேஷன்கள் இருக்கும் சொல்யூஷன் இல்லாத மேட்டரே கிடையாது பிரச்சனைகளே கிடையாது சொல்லுவாங்க அதனால வந்தோன்னே அதுதான் பார்த்தேன் என்னன்னா இன்னொருத்தருக்கு நான் முதல்ல நட்டி சொல்லிடுறேன் என்னன்னா இங்க எவ்வளவு பேர் இங்க உட்காந்துருக்காங்க இங்க எவ்வளவு பேர் உட்காந்துருக்காங்க நடிச்சவங்க இருக்காங்க இத தாண்டி எவ்வளவு கேமரா இருக்குது பாருங்க எத்தனை பேர் இருக்காங்க பாருங்க இது பத்திரிகையாருக்காங்க ஒருத்தர் சோ அவரும் என்னோட ஸ்கூல்ல இருந்து வந்தாள் அப்படிங்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சோ நான் உண்மையிலே இவ்வளவு கிரௌடு நான் ஏன்னா இந்த இடத்துக்கு வந்து இவ்வளவு கிரௌட் நான் எதிர்பார்த்துட்டு நான் வரல அப்புறம் வந்த வந்து அதுக்கப்புறம் உள்ள தான் வந்து இவ்வளோ க்ரௌடுனா அவங்க ஃபேமிலி உங்கள் ஃப்ரெண்ட்ஸு அவங்க இவங்க எல்லாமே ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அதில் என்னன்னா தம்பித்துறை அவர் வேற ஒரு வேலை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா இதை வந்து ஃபேஷனாக அவர் மனசுக்கு ரொம்ப பிடித்த வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சினிமா இருக்கிறதுனால அவருக்கு அதிகமாக உதவி அப்படிங்கிறது வந்து நண்பர்கள் அப்படிங்கிறதும் அது தெரிஞ்சுக்கிட்டேன் ஸோ அதனால தான் நிறைய பேர் அவருக்கு வேண்டப்பட்ட வரல் விசேஷம் நிறைய பேர் வந்திருக்காங்க ஸோ அவங்க எல்லாத்துக்கும் கூட நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி விழா நாயகன்னு சொன்ன டைரக்டரையும் சொல்லலாம் இன்னொருத்தர் வந்து மியூசிக் டைரக்டர் சொல்லலாம் ராஜ் பிரதாப் இவளை பற்றி ரொம்ப சிறப்பா ஜீவிதான்னு ஒருத்தர் வந்து சொன்னாங்க ஏன் அவங்கள கூப்பிட்டு ஒரு இந்த ஃபிளவர் பொக்கே கொடுக்கல ஏங்க நியாயமா அவங்களையும் கூப்பிட்டு குடுக்கணும் கொடுங்க நான் கொடுக்குறேன் என்னன்னா அந்த படத்தை பத்தி எப்படி ஸ்டார்ட் ஆச்சு இப்படி இப்படி எல்லாம் வந்து அந்த படம் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா விட்டு வந்துருங்க அதனுடைய ஸ்டார்டிங்ல இருந்து எந்தெந்த விதத்துல வந்து அது எப்படி ஸ்டார்ட் ஆனது எப்படி வந்து ஒவ்வொருத்தரும் தெளிவா சொன்னாங்க அவங்க எந்த அளவுக்கு அவர் எடுத்துட்டாங்க சோ ஒரு மியூசிக் டைரக்டரா மட்டும் இல்ல அவர் வந்து ஏறக்குறைய ஒரு கோ டைரக்டர் மாதிரியே எல்லா வேலையும் பார்த்திருக்காருன்னு தெரியுது சோ அதுக்கு அவரு என்னுடைய வாழ்த்துக்கள் அதே மாதிரி இந்த டீம்ல வேலை பார்த்தவங்க எல்லாம் பேசும்போதுதான் தெரியுது ஒவ்வொருத்தர் எல்லாம் புதுசா இருந்தா கூட எல்லாருமே வந்து நடிச்சிருக்காங்க பங்கீடு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சோ எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து அட்வான்ஸாவே நான் தெரிஞ்சுக்கிறேன் ஏன்னா எல்லாருமே நல்லா வரக்கூடியவங்க ஏன்னா ஒரு படம் ஓடிச்சுன்னா போதும் அந்த ஒரு படத்துல வந்து யாராருலாம் ஒர்க் பண்ணாங்களோ எல்லாருமே நல்லா வந்ததுக்கான வாய்ப்புகள் இருக்குது இப்போ பதினாறு வயது இல்லை எடுத்துட்டோம்னா அந்த டைம்ல வந்து எங்க டைரக்ட் பஸ்ட் படம் எனக்கு அஸ்டின் டேரக்டா பஸ்ட் படம் அப்புறம் அதில் வந்து எல்லாருமே அந்த அந்த நேரத்தில் பிகினிங்ல இருந்தவங்க தான் அவர் ஸ்ரீதேவி ஆகட்டும் ரஜினி ஆகட்டும் கமல் ஆகட்டும் எல்லாருமே எல்லாருமே வந்து பிரமா வந்தாங்க அந்த மாதிரி ஒரு இந்த படம் வந்து நிறைய பேர் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளை வந்து இந்த படம் வருது ஸோ தம்பித்துறை வந்து மேலும் மேலும் சிறப்பான வந்து படங்களை வந்து கொடுக்கறதுக்கு இந்த படம் ஒரு உத்தரவாதமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன் எனக்கு இந்த ட்ராமானா எனக்கு அதான் அப்பதான் கேள்விப்படுறேன் எனக்கு உண்மையிலேயே தெரியல அவர்கிட்ட என்ன டிராமா என்ன மீனிங் என்னன்னு சொல்லி கேட்டேன் அவர் நினைச்சிருப்பாடி இப்ப இது கூடவா தெரியாம இருக்குன்னு உண்மையிலேயே எனக்கு தெரியும் நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியல தெரியலன்னா தெரியலன்னு கேட்டுருவேன் அதுக்கப்புறம் வரும்போது கூட நான் சென்ட் விட்டு ஐயோ தமிழ்ல என்னையா ஷாக்குன்னு சொல்றாங்க அது சொல்றாங்க இது தமிழ் என்னையா போட்டிருக்க அப்படின்னா அப்புறம் பாதிப்பு அப்படிங்கிற மாதிரி ஏதோ அப்படி போட்டிருக்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க சோ சினிமால பாதிப்பு இல்லாம எதுவுமே கிடையாது நானு அக்செண்டுகளுக்கு கூட நான் சொல்றது என்னன்னா கதை திங்க் பண்றதுக்கு வந்து நீ போய் இப்படி அப்படி எல்லாம் யோசிச்சுட்டு இருக்காத உன் மனசுக்குள்ள உன்னை என்ன பாதிச்சது சின்ன வயசுல இருந்து அதை கொஞ்சம் திங்க் பண்ண பாதிச்ச விஷயங்கள் தான் உனக்கு வந்து ஒரு நல்ல கதையா கிடைக்கும் அந்த பாதிப்பு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதைத்தான் திங்க் பண்ண அப்படின்னு சொல்லி சொல்லுவேன் இப்ப தம்பித்துறை அப்படிங்கறத இவரே எனக்கு ஒரு பாதிப்பு தான் என்னன்னா ஸ்கூல் டேஸ்ல வந்து நான் நாடகத்தில் கிடைச்சுருக்கும் போது ஸ்கூல் டே டிராமால எங்க எங்க மாஸ்டர் வந்து என்ன அவருக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் அப்போ என் கூடவே வந்து இன்னொரு பையனும் நடிச்சிட்டு இருந்தான் தம்பித்துறை அப்படின்னு சொல்லிட்டு எங்க வாத்தியார் வந்து என்னை ரொம்ப பிடிச்சதுனால அடுத்தது வந்து ஸ்கூல் இருக்கிறனால எனக்கு தான் ரோல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை ரெடி பண்ணார் அந்த கதை வந்து ரெடி பண்ணி அவங்க இந்த லீவு விட்டாங்க ஆஃப் லீவு இந்த பதினஞ்சு நாள் வேஸ்ட் பண்ண கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதினஞ்சு நாள்ல வந்து எப்படியாவது ரிகர்ஷன் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிருந்தோம் ஏன்னா ஸ்கூல் டேக்கு டைம் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படிங்கும் போது என்ன தேடினாங்க அப்போ அந்த நேரத்துல வந்து நான் கோபி பக்கத்துல வெள்ளாம்பூரில் நம்ம அம்மா மிட்வைஃபா ஒர்க் பண்ணிருந்தாங்க அங்க போயிட்டு லீவுக்கு அப்புறம் வீட்டுல கேட்டிருக்காங்க எல்லாம் இந்த மாதிரி போன் இங்கே எல்லாம் இருந்து டக்குன்னு கூப்பிட முடியாது அப்புறம் வீட்டுல வந்துட்டானா வந்துட்டானா ரெண்டு மூணு தடவை வாத்தியார் கேட்டு பார்த்துட்டு அப்புறம் கடைசியில நான் இன்னும் வரல அப்படின்னு சொன்ன உடனே அந்த ரோலுக்கு அந்த தம்பித்துறைங்கிற அந்த பையனை செலக்ட் பண்ணி அவன் நல்லா நடிக்கிற கிளாஸ்மேட் அப்புறம் நான் லீவ் முடிஞ்சு ஸ்கூல் திறக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னால வந்தா நான் வாத்தியார் சொல்றாரு இன்னைக்கு நாளைக்கு ரிஹர்சல் இருக்குன்னா போய் பார்த்தா எனக்கு ரோலே இல்லை அந்த தம்பித்துறை கூட கூட வர்ற மாதிரி ஒரு ரோலு எனக்கு ஒரே அலுகல்கையாக வருது அப்புறம் வாத்தியார்கிட்ட மாஸ்டர் கிட்டே என்ன ஏய் நான் உனக்கு ரொம்ப நான் ட்ரை பண்ணண்டா நீ ஊருக்கு போயிட்டா என்ன எது நீ கரெக்டான கான்டாக்ட் இல்லைடா வேற வழி இல்லை ரிகல்சர் பார்த்து ஆகணும் டைம் வேறு இல்லை அதனால தான் தம்பித்துறையை போட்டேன் எனக்கு தெரியும் நீ நல்லா செய்வேன்னு சொல்லி இருந்தாலும் நான் வந்து துறையை போட்டேன் நீ அவனுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு அப்புறம் வாத்தியார் சொல்லும்போது வேற என்ன பண்ண முடியும் எனக்கு ஒரு சின்ன வந்து தான் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டாரு என்னன்னா நான் நாடகம் நடிக்கும் போது எல்லா நிகழ்ச்சியில் பார்க்கும் எல்லாம் வந்து நான் கூடவே ஏதாவது ஒண்ணு டைலாக் ஸ்டைலாம் ஏதாவது சொல்லுவேன் என்னை விட சீனியரா நடிப்பாங்க சில பேர் அவன் டென்த் ஸ்டூடண்டா இருப்பான் லெவன்த் ஸ்டூடண்டா இருப்பான் அவங்க நடிக்கும் போது நான் வந்து சில நேரங்கள்ல பாத்தியர்க்கு போய் சொல்லுவேன் சார் அவர் வந்து மாமா கேரக்டர் செய்கிறார் வயசான கேரக்டர் அவன் அவர் அவருதான் துண்டு கண்டல்ல அந்த காலத்துல இப்படி இப்படி துண்டு எல்லாம் போட்டுக்குவாங்கல்ல இப்படி காலத்து சுத்தி சோ அடிக்கடி அந்த துண்டு அப்படி போட்டுக்கிற மாதிரி கையில ஒரு ஸ்டிக் இருக்கிற மாதிரி இப்படி எல்லாம் ஆக்சன் பண்ணா நல்லா இருக்குமே அப்படின்னு சொன்னா ஒண்ணு நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டுப்பா அவன் கொஞ்சம் ஜெயிப்பா அப்படின்பாரு அவங்களுக்கு தான் ஒரே கோவம் கோபமா இருக்கு இன்னும் எய்த்து ஸ்டாண்டர்டு இவன் எதுக்கு நமக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கான் அப்படின்ட்டு சோ அந்த மாதிரி வாங்கியர்களுக்கெல்லாம் வந்து என்ன ரொம்ப பிடிச்சது அதுக்கப்புறம் அந்த ட்ராமாவில் வந்து உண்மையிலேயே இன்வால்மெண்ட் ஆகி இங்க எனக்கு முடிஞ்ச டைலாக்ஸ் எல்லாம் எனக்கு தோணுதெல்லாம் சொல்லுவேன் வாத்தியார் என்கரேஜ் பண்ணி என்னை வந்து எடுத்துக்குவார் அதுக்கப்புறம் ஸ்கூல் டே ட்ராமா முடிஞ்சது அந்த ஸ்கூல் டே ட்ராமா முடிஞ்சு அடுத்த நாள் வந்து அசம்பிளியில எல்லாரும் வீட் இருக்கோம் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு ஹெட் மாஸ்டர் சின்னசாமி நாயுடு இன்னது ஸ்கூல் டே ரொம்ப ஃபங்க்ஷன் சிறப்பாக இருந்தது எல்லாருமே வந்தா கலெக்டர் வந்திருந்தாரு கலெக்டர் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாரு இந்த ஹோம் கம்மிங்னு சொல்லி அந்த ஸ்கூல் டேல வந்து ஒரு நாடகம் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ரொம்ப அப்ரிசியேட் பண்ணி கலெக்டர் வந்து அவர் எனக்கு ரொம்ப பிடிச்சது அதுல அந்த ஹீரோவை நடிச்ச பையன் தம்பித்துறை எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு அவனுக்கு ஒரு கப் அனுப்பிச்சிருக்காரு அப்படின்னா உடனே எல்லாரும் கிளாப்ஸு தம்பித்துறை இங்கிருந்து போய் அந்த கப்பை பசங்களுக்கு முன்னால எனக்கு மட்டும் கண்ணுக்கு அழகழுகியா வருது என்ன சொல்றது இல்லை என்னோட அங்கேயே அழுகுட்டேன் அப்புறம் ஆதியார் வந்து அப்புறம் என்ன தனியா கூப்பிட்டு இல்லடா உனக்கு வர வேண்டியது வரும் அதுக்கு டைம் இருக்கும் அவனும் நல்லா தான் பண்ணான் அதனால இல்ல சார் நான் இன்னும் நல்லா பண்ணிருப்பேன் எனக்கு அதனால தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அவன் எனக்கு நல்ல ஃப்ரெண்டு தான் இருந்தாலும் அந்த ட்ராமாவில வந்து அவனுக்கு கப்பு கிடைச்சிருச்சே எனக்கு கிடைக்கலையே அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய ஃபீலிங்காக இருந்தது அதுக்கப்புறம் வந்து என்னுடைய அவன் நல்லா படிச்சு அதுக்கப்புறம் நல்ல மார்க் வாங்கணும் நல்ல வேலைக்கு சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கான்சன்ட்ரேஷன் போறான் அதுலயே இருந்தது என்னுடைய கான்சன்ட்ரேஷன் போற எனக்கு சினிமா விட்டா வேற ஒன்றும் வராது அப்படிங்கிற மாதிரி எனக்கே தெரிஞ்சிருச்சு இது வேணும் நமக்கு வர இது விட்டா நம்ம ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமா வந்து சினிமாவில் வந்தேன் அதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் கால் வருது பாக்யராஜிட்டு கொஞ்சம் பேசுங்க நான் தம்பித்துறை பேசுறேன் அப்படி அடே தம்பித்துறை எப்படி இருக்கேன் என்ன அப்படின்னா அப்புறம் பேங்க்ல வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லி நல்லா செட்டில்டாகி நல்லா இருக்கேன் இருந்தாலும் உடனே பார்க்கும்போது ரொம்ப புறாமையா இருக்குன்னு சரி நானும் உன்னை பார்த்து ஒரு வேடத்துல புறாணப்பட்டேன் இல்லை நீ வந்து உனக்கு உண்மையிலேயே அது அதை விட்டா வேற ஒண்ணுமே உனக்கு மைண்ட்ல இல்லை அந்த அளவுக்கு இருந்தா எனக்கு தெரியும் நான் வந்து ஒன்று பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பித்துறை வந்து என்னை வந்து பார்த்து பழைய எல்லாம் வந்து இது பண்ணிட்டேன் சோ எனக்கு அந்த ட்ராமால சொல்லி கொடுத்த அந்த டீச்சர்ஸ் எல்லாத்துக்கிட்டையும் அந்த ட்ராமாவுக்கு என்னுடைய ஆசிரியர்கள் அவங்க சண்முகமொழி மாஸ்டர் சோமசுந்தரம் மாஸ்டர் இந்த மாதிரி மாஸ்டர்ஸ் எல்லாம் படத்துல நான் பேர் வச்சுட்டு இருக்கேன்னே அடிக்கடி அதுக்கு என்ன காரணம்னா அவங்க எல்லாம் எனக்கு ஆரம்பத்துல அந்த டிராமேட்டிக் கிளப்புல இருந்தவங்க இன்னைக்கு இங்க வரும்போது தம்பித்துறை அப்படின்னு அப்படிமே எனக்கு டக்குன்னு என்னோட பிளாஷ்பேக் அதெல்லாம் வந்துருச்சு அதுக்கப்புறமா இந்த டைட்டில் பாதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நான் கிட்ட கூட பாதிப்புன்னு சொல்லும் போது அதான் சொன்ன மாதிரி வந்து உனக்கு பாதிச்ச விஷயங்கள் என்னன்னு பாருங்க இப்ப சினிமாவே எடுத்தீங்கன்னா எதோ ஒரு பல காலங்கள் இருக்குது இல்லையா அதுல வந்து இது என்ன சேனல் என்ன அப்படி அப்படிங்கலாம் பார்த்தோம்னா ரிவெஞ்சு இருக்குது அந்த படம் இருக்குது இந்த படம் அப்படிப்பா ஆனால் எல்லா ஊர்லையும் எல்லா நாட்டிலையும் இருக்கக்கூடிய ஒன்று வந்து மிஸ் பண்ணாமல் இருக்கிறது என்னைக்கும் எவருக்கு இதான்னு ஒன்று இருக்கிறது லவ் ஸ்டோரி அப்படிங்கிறது அப்படின்னு என்ன அந்த பாதிப்பு எல்லா ஊர்லையும் எல்லாத்துக்கும் இருக்கு அப்படிங்கிறது தான் அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் வந்து எல்லா நாட்டிலையும் வந்து வர்ற படங்கள்ல வந்து ஃபர்ஸ்ட் ஒரு சினிமால வர்றவங்களுக்கு சரி இந்த கவிதை எழுதுறோம் பாரு முதல்ல வந்தவங்க லவ் பண்ணாலே இல்லையா லவ் பத்தி உடனே பாட்டு எழுதிடுவோம் அந்த மாதிரி படம் எடுக்கிறதும் அப்படின்னா ரொம்ப ஈஸியா வந்து இந்த லவ் அப்படிங்கிறது வந்து அந்த ஜேனல்ல படம் எடுக்கிறதுங்கிறது எல்லாத்துக்கும் டக்குன்னு உடனே தோணும் சோ அந்த மாதிரி இது இது இன்னைக்கு இந்த படத்துல வந்து இவர் அப்படி இல்லை இது வந்து வேற மாதிரி சொன்னாங்க ஒரு மூணு சப்ஜெக்ட வந்து வெவ்வேறு டைப்பான சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி டைப் கதை அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுல வந்து பிரசன்னா அவங்க சாத்தினி வர்றாங்க இன்னொருத்தர் இன்னொரு ஹீரோ ஹீரோயின் இன்னொன்னு வந்து வேற ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு சோ இவர் ஃபஸ்ட் டைம் வந்து தம்பித்துறை அவர்கள் வந்து எடுத்துக்கிட்டதே சப்ஜெக்டே வந்து வழக்கமா எல்லாரும் பண்ற மாதிரி இல்லாம ஒரு டிஃப்ரெண்டான ஒரு சப்ஜெக்டா பஸ்ட்டு ஃபர்ஸ்ட் டைம் எடுத்திருக்காரு அது அதே ஏன்னா யூஸ்ஃபுல்லாக லவ் ஸ்டோரி அப்படின்னு சொன்னோம்னா எல்லாரும் பண்ற மாதிரி ஒரு லவ் ஸ்டோரி அதுல என்ன புதுசாக பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு இருக்கும் ஆனால் அவர் எடுத்துக்கிட்ட களமே வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஒரு களமாக இருந்தது அதனால மூணு மூணு விதமான சப்ஜெக்ட் அப்படின்னா இதுக்கு இதுக்கே அவருக்கு பாராட்டு சொல்லலாம் ஸோ அவர் வந்து இதுக்கு வந்து பக்க பலமா வந்து நம்ம வேசிக்கிட்டு வந்து இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அது ஜீவிதம் எல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுது அவங்க எல்லாம் எவ்வளவு தூரம் வந்து அதை வந்து இது வந்து சாதாரணமா ஏதோ ஒரு நாள்ல ஒரு ஸ்டார்ட் பண்ணி உடனே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து எடுக்கல இதுல படத்துல ஆக்ட் பண்ணவரு கூட ஒருத்தர் காணும் இல்ல போயிட்டாரு நடிச்சு ஒரு பாட்டு எழுதுன்னு ஒருத்தர் இறந்துட்டாருன்னு சொன்னாங்க சரி இதுக்கு பின்னாடி இவ்வளவு எல்லாம் இவர் அந்த பெயின்னு போட்டதா அதுதான் சொன்னா அதுதான் நடிச்சுக்கிட்டேன் இத்தனை பேர் இருக்கான்னு சோ எவ்வளவு நாளா வந்து இதை அசை போட்டு இந்த படத்தை எடுத்திருப்பாங்க அப்படிங்கறது தெரிஞ்சுக்க முடியுது வந்து கண்டிப்பா கூப்பிட்டு நிக்க ஒரு பெரிய அசிஸ்டன் டைரக்டர் யாரா எல்லாம் அவருக்கு ஹெல்ப்பா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் விடாம எல்லாத்தையும் கூப்பிட்டு இருந்தாங்க சோ எல்லாத்துக்குமே ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே அட்வான்ஸா நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் கண்டிப்பா இந்த படம் நல்ல வெற்றி அடையும் வேட்டி அடைஞ்சதுக்கு அப்புறம் தம்பித்துறை வந்து கண்டிப்பா இண்டஸ்ட்ரியில வந்து பேர் வாங்குற அளவுக்கு ஒரு பயனுக்கு வருவாரு அதே மாதிரி வந்து இப்ப பாட்டை பத்தி சொல்லும் போது அந்த மேடம் வந்து இவங்க வந்து சொன்னாங்க எம்எல்ஏ மேடம் வந்து சொன்னாங்க பாட்டை பத்தி சோ அவங்க அந்த பாட்டை பத்தி சொன்ன மாதிரி நானும் வந்து அந்த பாட்டை வந்து கேட்டதுல இருந்து அந்த பாட்டு எனக்கு அவ்வளவு லைக்னஸ் ஆகுது சோ அவருக்கும் ஒரு எதிர்காலம் வந்து இருக்குது சினிமால ஏன்னா ஏற்கனவே அவர் ஒண்ணு ரெண்டு பண்ணிருக்காரு இருந்தாலும் அவர் வந்து இன்னும் பெருசா பேசப்படுற அளவு வரல ஆனால் இந்த படத்தின் மூலமா இந்த டிராமா இந்த படத்தின் மூலமா வந்து கண்டிப்பா அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பேர் வரப்போகுது அவரு இண்டஸ்ட்ரியில பேசப்படுற அளவுக்கு ஒரு நல்ல மியூசிக் டேண்டர் வர போறான்னு சொல்லி அவருக்கு என்னுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் அவருக்கு உதவியா இருந்தவங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்